அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க dr sagul Ramanuja Mugunthan. தினமும் நான் மதிய சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா இதை சாப்பிடுவேன். இது என்ன, இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்றதை பத்தி தான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து குக்கும்பர் ரைத்தா. சிம்பிள் தான் செய்யறது, 2 நிமிஷம் கூட ஆகாது. வெள்ளரிக்காய் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதில் தயிர் வந்து தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள், அவ்வளோதான். சிம்பிளாக வந்து குக்கும்பர் ரைத்தா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குக்கும்பர் இருக்கு, தயிர் இருக்கு. இது வந்து ஒரு பக்காவான ப்ரீ அண்ட் ப்ரோபயாட்டிக் காம்போ. அதாவது ப்ரீபயாட்டிக்கும் இருக்கு, ப்ரோபயாட்டிக் இருக்கு. ப்ரோபயாட்டிக் அப்படின்னா என்ன? நம்ம குடல்ல இருக்கிற அந்த நல்ல பாக்டீரியாக்கள் நம்மளுடைய குடலோட எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அதான் காரணம். நம்மளுடைய ஒட்டுமொத்த உடம்போட எல்லா வேலைகளுக்கும் வந்து அது ரொம்பவே முக்கியம். அந்த பாக்டீரியாக்கள் வந்து தயிரில் வந்து லைவாக இருக்குது. ஸோ நம்ம தயிர் சாப்பிட்றோம்னா அந்த பாக்டீரியாவை சாப்பிட்றோம் அப்படின்னு அர்த்தம். இந்த குக்கும்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நார் சத்து நிறையா இருக்குது. நார் சத்து வந்து ப்ரீபயாட்டிக்னு சொல்லுவோம். அதாவது அந்த உடலில் இருக்கிற அந்த பாக்டீரியாக்களுக்கு உணவாக அமையும். ஸோ அந்த குக்கும்பர் ரைத்தால பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீபயாட்டிக்கும் இருக்குது, அதாவது கிருமியும் இருக்குது, அந்த கிருமிக்கான உணவும் இருக்குது. ஸோ ரெண்டும் சேர்ந்த ஒரு ப்ரீ அண்ட் ப்ரோபயாட்டிக் காம்போ. இது சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது? ஃபர்ஸ்ட் வந்து ஜீரண சக்தி இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா வந்து இதில் லைவ் பாக்டீரியா இருக்குது. அதை வயிற்றுக்குள்ளே போகும்போது செரிமான பிரச்சனைகள் இருக்கிற எல்லாருக்குமே வந்து செரிமானம் வந்து நல்லா ஸ்பீடாக இருக்கும். மதியம் சாப்பிட்ட சாப்பாடை வந்து நைட்டுக்குள்ளே நல்லாவே செரிச்சிரும். உங்களுக்கு நைட் நல்லா பசி எடுக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு தயிர் வெங்காயம் தொட்டு சாப்பிட்றோம். ஸோ டைஜஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ரெண்டாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நீங்கள் மதியான சாப்பாடு சாப்பிட்றதோட அந்த சாதத்தோட அளவை ஈஸியாக குறைக்கலாம். நீங்கள் நார்மலாக வந்து ஒரு கப்பு சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் அரை கப்பு சாதம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இது ஒரு கப்பு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஓவராலாக நீங்கள் மதியம் லஞ்சுக்கு சாப்பிடக்கூடிய அந்த உணவுலேருந்து கிடைக்கக்கூடிய கலோரிகள் அளவு வந்து கம்மியாகும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ரொம்பவே தேவை. ஸோ நீங்கள் வந்து இதை வந்து டயட்டு கூட சேர்த்துக்கலாம், இல்லை இதை ஒரு ஸ்நாக் மாதிரியோ இல்லை இது தனியாகவே வந்து இது மட்டுமே கூட நீங்கள் டயட்டாக கூட எடுத்துக்கலாம். ஸோ வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே வந்து இது ஹெல்ப் பண்ணும். மூணாவது விஷயம், தயிரில் வந்து கால்சியம், புரத சத்து, மெக்னீசியம், அது மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. அது உடம்போட வளர்ச்சிக்கு, எலும்புகளோட உறுதித்தன்மைக்கு ரொம்பவே வந்து அவசியமானது. டெய்லி வந்து இது மூலமாக நீங்கள் தயிர் சாப்பிட்றதுனால உங்களுக்கு உங்களோட உடம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நாலாவது, குக்கும்பரில் இருக்கிற அந்த வைட்டமின் சிலாம் வந்து உங்களுக்கோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நம்ம இதில் சேர்க்குற மிளகும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஸோ அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் பார்த்துக்கலாம். அஞ்சாவது, இந்த irritable bowel syndrome, inflammatory bowel disorder இது மாதிரியான வியாதிகள் இருக்கிறவங்களுக்கு ப்ரோபயோட்டிக் வந்து ரெகுலராக அவங்க சாப்பிடணும். ஸோ அந்த ப்ரோபயோட்டிக் கூட இந்த ப்ரீபயோட்டிக் ரெண்டும் சேர்ந்து அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எனக்கு பிடிச்ச அந்த குக்கும்பர் ரைத்தா வந்து ப்ரீ அண்ட் ப்ரோபயோட்டிக் காம்போ. இது ரெகுலராக சாப்பிடும்போது குடலோட ஆரோக்கியம் மேம்படும். வேற ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் ஆன்சர் பண்றேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.